ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, களியும் கருவாட்டு குழம்பும் எப்படி செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து கருவாடு குழம்பு செஞ்சு ரொம்ப நாளாகவே ஆச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அதனால் கடையிலேருந்து கருவாடு வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கான காய்கறிகளும் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து எல்லாம் நறுக்கி வச்சியாச்சு. இன்றைக்கி வந்து கருவாடு குழம்பு வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான் வைக்கிறாரு. எங்கள் வீட்டில் எப்போவுமே நான்வெஜ்ஜுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் தான் வைப்பாங்க. நான்லாம் எனக்கு அது செய்யவும் தெரியாது, அது வரவும் வராது. நான் செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அதனால் நான்வெஜ்லாம் அவங்க தான் செய்வாங்க. கருவாட்டு குழம்பு வந்து எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அரைச்சி விட்டு தாங்க வைப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து பல யூடியூப்ஸில் சர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் எங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வைக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வைக்கிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த கருவாட்டில் வந்து நிறைய தூசிங்கள்லாம் இருக்கும். அதனால சுடு தண்ணி ஊற்றி அதை க்ளீன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வந்து மஞ்சள் பொடி போட்டு அதை ஊற வைக்கணும் கொஞ்ச நேரம். அப்புறம் அதில் இருக்க அழுக்கு எல்லாத்தையும் நைஃப் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு அதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பொடுசாக நல்லா கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விடணும். தக்காளி நல்லா மைய வதக்கிட்ட பிறகு மல்லிப்பொடி, வத்தப்பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்ட பிறகு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கத்திரிக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு அதை மட்டும் தான் நாங்கள் போட்டிருக்கோம். அப்புறம் முருங்கைக்காய் போட்டிருக்கோம். நீங்கள் வேணும்னா அந்த அவரைக்கொட்டை மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவோம்ல, அது கூட போட்டுக்கலாம். நீங்கள் காய்கறிலாம் நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்ச கருவாடு போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு புளி தண்ணியை ஊற்றி இறக்கிக்கலாம். நல்லா புளி தண்ணி ஊற்றின வாட்டி வந்து நல்லா வந்து கொதிக்க விடணும் குழம்ப. கொஞ்சம் சுண்டின வாட்டி இறக்கினா நல்லாயிருக்கும். வேணும்னா நம்ம வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். களி செய்யும் போது பார்த்திங்கன்னா எங்கள் 2 குட்டீஸும் வந்துட்டாங்க அங்கேருந்து. அப்பா களி எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. எங்கள் 2 பாப்பாங்களுமே பார்த்திங்கன்னா களியும் நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் கருவாட்டு குழம்புலாம் சாப்பிட மாட்டாங்க. களினா 2 பேரும் நல்லா சாப்பிடுவாங்க. உண்மையாகவே கருவாட்டு குழம்பு செம்ம டேஸ்ட்டுங்க. எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சது அப்படின்றதுனால நான் சொல்லலை. உண்மையாகவே இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Bye friends.